இரவோடு இரவாக எடப்பாடிக்கு போன் போட்ட நடிகர் விஜய். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அதன் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தற்சமயம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டு இன்னொரு புறத்திலே கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தை மற்றும் உள்கட்சி பிரச்சனை போன்றவற்றையெல்லாம் சமாளித்துக் கொண்டுதான் எடப்பாடி பழனிசாமி இதுவரைக்கும் இருந்தார். ஒரு தனி மனிதனாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை இதுவரைக்கும் நான்கைந்து நபர்கள் ஒன்று சேர்ந்து கூட அசைத்து பார்க்க முடியல அப்படின்னு. இப்படிப்பட்ட சூழலில் தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் விஜயோடைய வருகை என்பது தமிழக அரசியலையே தற்சமயம் புரட்டி போட்டது. அதாவது நமது தலை தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் தற்சமயம் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் அவரும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அவரோடு அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் பாஜகவும் திமுகவும் தான் எதிரி. அதாவது பாஜக கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி என சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்று வரைக்கும் அதிமுகவை பற்றி ஒரு பர்சன்டேஜ் கூட விமர்சனம் செய்து நமது விஜய் அவர்கள் பேசியதே கிடையாது. அதன் அடிப்படையிலே விஜய் அதிமுக கூட்டணிக்குள் வருவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஆனால் அந்த இடத்திலே பாஜக என்பது இருப்பதனால் விஜய் தயக்கம் காட்டிக்கொண்டு அதிமுக கூட்டணிக்குள் வர மறுப்பு மறுப்பு தெரிவிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளியாகி கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட சூழலில் நேற்று தினம் இரவோடு இரவாக இருவருமே போன் போட்டு அரை மணி நேரம் பேச்சுவார்த்தை என்பது பேசியிருப்பதாக சமீபத்தில் தகவல் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட நிலையிலே சமீபத்தில் விஜய் அவர்கள் மேற்கொண்ட வார இறுதி பிரச்சாரத்தின் போது அதிமுக ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமியை தனிப்பட்ட முறையிலே தொலைபேசி தொடர்பு கொண்டதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. நேற்று இரவு இவர்கள் இருவருமே போனில் பேசியதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியுடன் அரசியல் கூட்டணி தொடர்பான உரையாடலுக்காக அவரை விஜய் அவர்கள் தொடர்பு கொண்டிருக்கலாம் என்றும் செய்திகள் வெளியாகி கொண்டிருந்தது. இவர்கள் தமிழகத்தில் மாறி வரும் அரசியல் நிலவரம் குறித்து விவாதித்திருக்கலாம் என்று சிலர் கருதுறாங்க. திமுகவிற்கு எதிராக எடப்பாடி விஜய் கைகோர்க்கும் விதமாக இந்த போன் கால் என்பது அமைந்திருக்குமா என்ற கேள்வியும் தற்போது அரசியல் வட்டாரத்திலே வெளியாகிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்னும் திமுகவிற்கு சாதகமான சூழல் என்பது உள்ளது. ஆளும் திமுக தான் வெற்றி அருகிலே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஏற்றவர்கள் திமுகவிற்கு ஆதரவாக தகவல்களை சொல்லிக் கொண்டிருந்தாலும் தமிழக மக்களை பொறுத்த வரைக்குமே மக்கள் அனைவருமே மனமாற்றம் என்பது அடைய ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நான்கரை ஆண்டுகளிலே மக்கள் பட்டக்கூடிய பிரச்சனை என்ன, நாலு கால் சந்தித்த பிரச்சனை என்ன, அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் என்ன, நிறைவேற்றிய வாக்குறுதிகள் என்ன, இந்த மாதிரி பிரச்சனைகளை பூரா மக்கள் தினம் தினம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக அதிமுக ஆட்சி காலம் கடந்த நான்கரை ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி காலம் எப்படி பொற்காலமாக இருந்தது, இப்பொழுது திமுகவுடைய ஆட்சி எப்படி இருக்கிறது அப்படிங்கிற புறம் தமிழக மக்கள் ஒவ்வொரு நாளும் சிந்தித்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதன் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் என்பது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் விஜயும் எடப்பாடி பழனிசாமியும் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்திலே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்பது அதிமுகவுடைய தொண்டர்களாகவும் தமிழக மக்களுடைய தொண்டர் எண்ணங்களாகவும் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க.